ஹாய், படிப்போம் யூடியூப் சேனலில் ஃபஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு அவார்டு தான். என்னன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, டெல்லியில் நடைபெற்ற மாநில கூட்டுறவு வங்கிகளின் தேசிய இணையத்தின் விருது வழங்கும் விழாவில் தமிழ்நாட்டின் கூட்டுறவு வங்கிக்கு வழங்கப்பட்ட 5 விருது சென்னை தலைமைச் செயலகத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலினிடம் வெள்ளிக்கிழமை காண்பித்து வாழ்த்து பெற்ற துறை அமைச்சர் KR Periyakaruppan, செயலாளர் ஜே ராதாகிருஷ்ணன், கூட்டுறவு சங்கத்தின் பதிவாளர் நா சுப்பையான். சரிங்களா? இது ஒரு அவார்டு, ரொம்ப முக்கியமான அவார்டு, கோஆபரேட்டிவ் பேங்க்காக கொடுத்துருக்க ஒரு அவார்டு. Thank you.
Okay, அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சென்னை கிருஷ்ண கனக சபாவின் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற 68வது மார்கழி மேள 2024 நிகழ்ச்சியில் இசைத்துறையில் சாதனை படைத்தவர்களுக்கான விருது வழங்கி கௌரவித்த அப்போலோ மருத்துவமனையின் நிர்வாக துணைத் தலைவர் பிரதீப் ரெட்டி உடன் கிருஷ்ண கனகசபையின் தலைவர் நல்லி குப்புசாமி செட்டி, தலைமை நிர்வாக அதிகாரி சாஸ்வதி பிரபு, செயலாளர் யா பிரபு, நடன கலைஞர் அனிதா ரத்னம், வித்துவான் ஆலப்புழ வெங்கடேசன் ஆகியோரெல்லாம் இருந்திருக்காங்க. அந்த புகைப்படம் தான் பார்க்குறோம்.
ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் தமிழகம் முன்னோடி மாநிலம், அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு. இது எங்கே நடந்த விழாவில் சொன்னார் அப்படின்னா, ரோட்டரி சங்கம் சார்பில் உலக சர்க்கரை நோய் விழிப்புணர்வு தின நிகழ்ச்சியில் சென்னை அடையாறில் டாக்டர் எம்ஜிஆர் ஜானகி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பேசும்போது தான் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தொடர் சிகிச்சைக்கு மூலம் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் பயனடைந்தவரின் எண்ணிக்கை 2 கோடியை நெருங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை வெள்ளிக்கிழமை நடைபெற்ற சர்க்கரை நோய் விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் தொடங்கி வைத்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் உடன் ரோட்டரி சங்க நிர்வாகிகள் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உலக செஸ் சாம்பியனில் குகேஷ் அவர்கள் வந்து வெற்றி பெற்றார் இல்லையா, அதை பாராட்டும் விதமாக 5 கோடி வந்து இவருக்கு ஊக்கத்தொகையாக கொடுத்துருக்காரு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற குகேஷ்க்கு 5 கோடி வழங்கப்படும் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தார். இது அரசு சார்பில் வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட அறிவிப்பு. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றதிலிருந்து பல்வேறு சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளிலும் மாநில அளவிலான போட்டிகளிலும் தமிழ்நாட்டில் நடந்து வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதுரையில் இளந்தமிழர் இலக்கிய பயிற்சி பட்டறை அப்படின்னு சொல்லி டிசம்பர் 15 முதல் நடைபெற போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழக வளர்ச்சித்துறை சார்பில் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான இளம் தமிழர் இலக்கிய பயிற்சி பட்டறை மதுரை உலக தமிழ் சங்கத்தில் டிசம்பர் 15 முதல் டிசம்பர் 21ஆம் தேதி வரையில் நடைபெற இருக்கு. இது தமிழக வளர்ச்சித்துறை மூலமாக கல்லூரி மாணவர்களுக்கு நடத்தப்பட்டு வரும் கவிதை, கட்டுரை, பேச்சு போட்டிகளில் வெற்றி பெறும் 200 மாணவர்களுக்கு இளந்தமிழ் இலக்கிய பயிற்சி பட்டறை கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்கு. என்ன பேர்ல நடக்க போகுது அப்படின்னா, இளந்தமிழை ஆற்றுப்படுத்தும் தமிழ் பெருவிழா என்ற தலைப்பில் மதுரை உலக தமிழ் சங்கத்தில் டிசம்பர் 15 முதல் டிசம்பர் 21ஆம் தேதி வரை 7 நாட்கள் நடைபெற உள்ளது. இதில் காலையில் 10 மணியிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில பல்வேறு துறை சார்ந்த துறை சார்ந்தவர்கள் வந்து கலந்துக்கிட்டு மாணவர்கள் மத்தியில் சிறப்புரையாற்ற இருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு அவார்டு சார்ந்த ஒரு தீர்ப்பு தான். எம்.எஸ். சுப்புலட்சுமி பெயரில் டி.எம். கிருஷ்ணாவுக்கு விருது வழங்கலாம் என்று சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. மிக ஆண்டில் சங்கீத கலாநிதி விருதை எம்.எஸ். சுப்புலட்சுமி பெயரில் பாடகர் டி.எம். கிருஷ்ணாவுக்கு வழங்கக்கூடாது என்று தனி நீதிபதி உத்தரவை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்போ பாடகர் டி.எம். கிருஷ்ணா சங்கீத கலாநிதி எம்.எஸ். சுப்புலட்சுமி விருது வந்து வழங்குவதை எதிர்ப்பு தெரிவித்து எம்.எஸ். சுப்புலட்சுமியின் பேரன் சீனிவாசன் வந்து சென்னையில் வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தார். அதில் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு தனி நீதிபதி வந்து இந்த விருது வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாரு. இது மேல்முறையீடு செய்யப்பட்டு உயர்நீதிமன்றத்துக்கு போச்சு. அதில் வந்து இப்போ என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, டி.எம். கிருஷ்ணாவுக்கு வந்து விருது வழங்கலாம், எம்.எஸ். சுப்புலட்சுமி பேரில் வழங்கக்கூடிய சங்கீத கலாநிதி விருதை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதியை பதவி நீக்க தீர்மானம், எதிர்க்கட்சிகள் நோட்டீஸ். அதாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் சேகர் குமார் யாதவ் பதவி நீக்க கோரி அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதற்கான நோட்டீஸை மாநிலங்களவையில் எதிர்க்கட்சிகள் வியாழக்கிழமையில் அளிச்சிருக்காங்க. இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, விஸ்வ இந்து பரிஷத் அப்படிங்கிற அமைப்பு சார்பில் நடத்தப்பட்ட நிகழ்ச்சியில சிறுபான்மையினர் குறித்து சர்ச்சைக்குரிய வகையிலான கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதனால தான் இவர் மேல வந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்பிக்கையில்லா தீர்மானம் நோட்டீஸில் காங்கிரசின் மூத்த தலைவர் திக் விஜய் சிங், மனோஜ்குமார் ப. சிதம்பரம் உள்ளிட்ட எதிர்க்கட்சியை சேர்ந்த 55 எம்பிக்கள் வந்து இதை சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா, இதை எதை பேஸ் பண்ணிலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ரொம்ப முக்கியம். 1968 அவர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மான நோட்டீஸை மாநிலங்களவை தலைவர் ஏற்றுக்கொண்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி நீதிபதி விசாரணை சட்டம் 1968 வந்து பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் வேற என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் நிகழ்ச்சியில் வந்து பேசினது வந்து தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமூக நல்லிணக்கம், பாலின சமத்துவம் மற்றும் மதசார்பின்மையை ஊக்குவிப்பது புது சிவில் சட்டத்தோட நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இலங்கை அதிபர் அரசுமுறை பயணமாக நாளை இந்தியா வருகை, பிரதமர் மோடியுடன் டிசம்பர் 16 சந்திப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இலங்கை அதிபர் யார் அப்படின்னா புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னா அனு குமார் திசநாயக் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் 15ஆம் தேதி இந்தியாவுக்கு வராரு. அவர் 16ஆம் தேதி பிரதமர் மோடி அவர்களை சந்திக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதனை அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு சம்பிரதாயப்படி இலங்கை அதிபருக்கு இராணுவ அணிவகுப்பு மரியாதை வந்து அளிக்கப்படும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்நிகழ்வில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் கலந்து கொள்வார்கள். இதுக்கு பின்னர் தில்லி ராஜ்கட் செல்லும் இலங்கை அதிபர் அங்குள்ள காந்தி நினைவிடத்துக்கு சென்று மலர் வளையம் வைத்த பிறகு பின் இந்தியா கேட்டுக்கு அருகே உள்ள ஹைதராபாத் ஹவுஸில் அவர் பிரதமர் நரேந்திர மோடியுடன் முறைப்படி வரவேற்றும் இருதரப்பு தலைவர்களும் அலுவல் சார்ந்த சந்திப்பு வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில வேற எங்க போறாரு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இரு தலைவரும் கூட்டறிக்கை வெளியிட போறதா சொல்லியிருக்காங்க. குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கரை வந்து இலங்கை அதிபர் வந்து ஒரு 5 நட்சத்திர ஹோட்டல்ல வந்து சந்திக்க போறதா சொல்லியிருக்காங்க. அதே நாள் இரவில் இந்திய குடியரசுத் தலைவரோட திரௌபதி முர்மு அவர்களோட மாளிகையில் வந்து அவருக்கு இரவு விருந்து வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்புறம் டில்லியிலிருந்து பீகாருக்கு சென்று அங்கு சில நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய வணிக நிகழ்வுகளையும் கலந்துக்கிட்டு புத்தகயாவுக்கு செல்றதாகவும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுதான் வந்து இலங்கை அதிபரோட முறைப்படியான ஒரு சுற்றறிக்கை. இதுக்கப்புறம் மீனவர்கள் விடுதலையை உறுதிப்படுத்த தமிழக எம்பிக்கள் வந்து வலியுறுத்த போறதா, இலங்கை அதிபரை சந்திச்சு பேச போறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியாவில் 2030க்குள் 6G சேவை, மத்திய அரசு தகவல். அதாவது எப்போ சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவில் 2030க்குள்ள 6G அலைக்கற்றை வந்து தொழில்நுட்பத்தை செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி மத்திய தொலைத்தொடர்பு மற்றும் கிராமப்புற வளர்ச்சித்துறை இணையமைச்சர் பொம்மசானி சந்திரசேகர் பதிலளித்துள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி சொன்ன இதில் வந்து 6G வந்து அறிமுகப்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு சர்வதேச தொலைத்தொடர்பு யூனியன் 4400 4800 MHz மற்றும் 14.8 15.35 GHz அலை வரிசையை உலகளாவிய பயன்படுத்துவது குறித்து ஆய்வு செய்து வருகிறது. இதன் முடிவில் சரியான அலைவரிசையை அடையாளம் காணப்பட்ட பின் சர்வதேச வானொலி அலைவரிசை மாநாட்டில் விவாதிக்கப்படுகிறது. அந்த அலைவரிசையை உள்ளடக்கிய IMD 2030 6G சேவை என அழைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025 மகா கும்பமேளா நாட்டின் கலாச்சார அடையாளமான புதிய உச்சி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார்? பிரதமர் மோடி அவர்கள். உச்ச நீதிமன்ற மாநிலம் பிரயாக்ராஜில் உள்ள திரிவேணி சங்கமம் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் நடைபெறவிருக்கும் மகா கும்பமேளா நாட்டின் கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக அடையாளமான புதிய உச்சத்திற்கு இட்டுச் செல்லும் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதில் பிரயாக்ராஜில் வந்து 5500க்கு மதிப்பிலான 167 உள்கட்டமைப்பு திட்டங்களை வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அப்படின்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் பிரயாக்ராஜில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகா கும்பமேளா நடைபெறுகிறது. கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய நதிகள் சங்கமிக்கும் இந்த இடம் ஆன்மீக பூமியாகும். இது சமூகத்தின் அனைத்து தரப்பு மக்களும் ஒன்றிணைக்கும் முக்கிய பங்காற்றுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகா கும்பமேளாவை முட்டி பிரயாக்ராஜில் கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆறுகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம் வழிபாடு நடத்திய பிரதமர் மோடி உடன் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் வந்து கலந்துக்கிட்டாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ மகா கும்பமேளா அப்படிங்கிறது எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படும் நிகழ்ச்சி அப்படின்னா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படும் நிகழ்ச்சி. ஓகே, அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உலகக்கோப்பையை கைப்பற்றிய நாயகன் குகேஷ் அவர்களை பற்றின டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உலகக்கோப்பை சாம்பியன் பட்டம் வென்ற இந்தியாவின் குகேஷ் வெள்ளிக்கிழமை அந்த வெற்றி கோப்பையை கையில் ஏந்தி சாம்பியனாக முழுமை பெற்றார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிங்கப்பூரில் கடந்த ஆண்டு 25ஆம் தேதி தொடங்கிய இந்த சாம்பியன்ஷிப்பில் குகேஷ் அவர்கள் நடப்பு சாம்பியனாக வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. யாரை எதிர்த்து போட்டியிட்டார் அப்படின்னா, சீனாவின் டிங் லிரேனுடன் மோதினார். இது இருவருக்கும் இடையான விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டியில் 14 சுற்றுகள் நடைபெற்றுச்சு. அந்த 14 சுற்றுகளில் எத்தனை சுற்றுகள் வந்து டிராவாக முடிஞ்சுச்சு அப்படின்னா 9 சுற்றுகள் வந்து டிராவில் முடிஞ்சிருக்கு. முதலில் 7.5 புள்ளிகளை பெறக்கூடியவர் தான் வந்து சாம்பியன் அப்படிங்கிறது தான் அதோட ரூலு. இதில் இருவருமே 6.5 புள்ளிகளோட களம் கண்டார்கள். அதில் நம்மளுடைய குகேஷ் அவர்கள் வந்து கடைசியாக 1.5 மதிப்பெண் பெற்று முதலிடம் பெற்றிருக்காரு. சரிங்களா? அதன் மூலியமாக வெற்றி கோப்பையை வழங்கியிருக்காங்க. இது யார் வெற்றி கோப்பையை யார் வழங்கினா அப்படின்னா சர்வதேச செஸ் சம்மேளனம் தலைவரான அர்கோடி டவேர்கோடிவிச் அப்படிங்கிறவர் தான் சாம்பியன் கோப்பையை வந்து வழங்கியிருக்காங்க. அர்கோடி டவேர்கோவிச்சிடம் இருந்து சாம்பியன் கோப்பையை பெற்றுக்கொண்டார். மலர் மாலையுடன் அணிவிக்கப்பட்டு 11 கோடி ரொக்க பரிசும் பெற்றிருக்காங்க. இதை பற்றி அவர்கிட்ட கேட்ட வரைக்கும் ஒரு கனவு போல என்னோட செஸ் வாழ்க்கை தொடங்குச்சு. ஆனால் இன்னைக்கு இந்த கனவு வந்து நிறைவேறப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருக்காரு. Thank you.